இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
அண்ணாமலை திடீர் சந்திப்பு, கலக்கத்தில் திமுக காங்கிரஸ். தஞ்சாவூர் காங்கிரஸ் மாவட்ட தலைவரான கிருஷ்ணசாமி செல்வாக்கு மிக்க நபர். தனிப்பட்ட முறையில் ஆட்டோ, விளையாட்டு என பல்வேறு சங்கங்களின் தலைவராக இருந்து வருகிறார். தஞ்சை மாவட்டத்தின் பிரபலமான பூண்டி ஸ்ரீ புஷ்பம் கல்லூரியின் தாளாளராகவும் இருந்து வருகிறார். இவர் அமமுக பொதுச் செயலர் டிடிவி தினகரனின் சம்மந்தி. இந்நிலையில் நேற்று முன்தினம் தமிழக பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை கிருஷ்ணசாமியின் வீட்டுக்கு வந்து சந்தித்தார். பின் இருவரும் தனி அறையில் பதினைந்து நிமிடங்கள் பேசினர். இந்த தகவல் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருக்கு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியது. ஆனால் மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாகவும் அரசியல் இல்லை எனவும் அண்ணாமலையும் கிருஷ்ணசாமியும் தெரிவித்தனர். இருப்பினும் பாரதிய ஜனதா வேட்பாளர் முருகானந்தம், மாவட்ட தலைவர் ஜெய் சதீஷ் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகளை தவிர்த்துவிட்டு இருவரும் தனிமையில் பேசிய விவகாரம் காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு நெருடலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கிருஷ்ணசாமியை கண்காணிக்க திட்டமிட்டுள்ளதாக கட்சியினர் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. கிருஷ்ணசாமியின் சம்பந்தி பாரதிய ஜனதா கூட்டணியில் இருப்பதால் ஓட்டு வங்கி பாதிக்கப்படுமோ என கலக்கத்துடன் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் இருக்கின்றனர். எனவே கிருஷ்ணசாமி பாரதிய ஜனதாவில் இணைய உள்ளதாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. தற்போது அண்ணாமலை தேர்தல் நேரத்தில் சந்தித்து இருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மயிலாடுதுறையை தவிர்த்த அண்ணாமலை பரபரப்பு தகவல்கள். மயிலாடுதுறை லோக்சபா தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளர் வக்கீல் சுதா, பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளர் ஸ்டாலின், அதிமுக பாபு, நாம் தமிழர் கட்சி காளியம்மாள் உள்ளிட்ட பதினேழு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இருந்தும் இங்கு அதிமுக, பாமக, காங்கிரஸ், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களிடையே மட்டுமே கடும் போட்டி உள்ளது. பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஸ்டாலின் தன் ஜாதி பலத்தை நம்பியும் தனிப்பட்ட செல்வாக்கை நம்பியும் களமிறங்கியுள்ளார். தற்போது இவர்தான் பிரச்சாரத்தில் முன்னணியில் உள்ளார். இந்நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நேற்று முன்தினம் கடலூர், நாகை, தஞ்சை பகுதிகளில் பாஜக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார். ஆனால் மயிலாடுதுறை தொகுதியில் பிரச்சாரம் செய்யாமல் தவிர்த்தார். இதற்கு காரணம் தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி பணம் கேட்ட வழக்கில் பாஜக மாவட்ட தலைவர் அகோரம் கைது செய்யப்பட்டார். இதனால் தன் பிரச்சாரத்தால் சர்ச்சை ஏதேனும் ஏற்படாமல் இருக்கவே மயிலாடுதுறை தொகுதியில் அண்ணாமலை பிரச்சாரத்தை தவிர்த்ததாக பாஜக தரப்பில் பேசப்பட்டு வருகிறது. ஆனாலும் பாஜக கூட்டணியில் உள்ள பாமக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யாமல் அண்ணாமலை சென்றது பாமகவினர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
பாரதிய ஜனதாவில் சேரும் போலீஸ் அதிகாரிகள் அதிர்ச்சியில் திராவிட கட்சிகள். தமிழகத்தில் திமுக, அதிமுக மாறி மாறி ஆளுங்கட்சியாக இருந்து வருகின்றனர். இதனால் போலீஸ் துறையில் பணியாற்றி வரும் பெரும்பாலானோர் இக்கட்சிகளின் ஆதரவாளராக இருப்பர். ஆனால் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். தேர்தலில் ஓட்டு போடுவதுடன் ஒதுங்கிக் கொள்வர். ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டுகளாக ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரிகள் பெரும்பாலும் பாரதிய ஜனதாவில் இணைந்து நேரடி அரசியல் களத்தில் இறங்கியுள்ளனர். பணிக்காலத்தில் மக்களோடு நெருங்கி பழகி அவர்களின் மனநிலை அறிந்த போலீசார் ஓய்வுக்கு பின் பாரதிய ஜனதாவில் சேர்வது திராவிட கட்சிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது. அவர்களில் சிலரிடம் ஓய்வுக்கு பின் ஏன் இந்த மாற்றம் என்ற கேள்விக்கு திராவிட கட்சிகளில் சேர்ந்தால் கட்சியில் வளர முடியாது, ஆனால் பாரதிய ஜனதாவில் அந்த நிலை இல்லை, தகுதி இருந்தால் நல்ல நிலைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்ய முடியும் என்றனர்.
நாய்வாலை நிமிர்த்த முடியாது, பொன்முடியை திருத்த முடியாது. விழுப்புரத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் ரம்ஜான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடந்தது. அமைச்சர்கள் பொன்முடி, மஸ்தான் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு திமுக வடக்கு மாவட்ட செயலர் அமைச்சர் மஸ்தான் முன்பே வந்து அமர்ந்திருந்தார். பொன்முடி வர தாமதமானதால் அமைச்சர் மஸ்தான் பேசினார். சிறிது நேரத்தில் வந்த பொன்முடி, முன்னாடியே வந்துட்டியா, நீ பேசியது போதும் என கடிந்த முகத்துடன் அமைச்சர் மஸ்தானிடமிருந்து மைக்கை பிடுங்கி பேசினார். இதனால் கடுப்பான அமைச்சர் மஸ்தான், நான் பேசி முடிக்கவில்லை என கூறி மைக்கை கேட்டபடி கையை நீட்டினார். ஆனால் அமைச்சர் பொன்முடி போதும் உட்காரு என கூறிவிட்டு அவர் பேசினார். இதனால் கோபத்துடன் அமர்ந்திருந்த மஸ்தான் நோன்பு திறக்கப்பட்டு கஞ்சி சாப்பிட்டதும் நிகழ்ச்சியின் பாதியிலேயே எழுந்து வெளியேறினார். அப்போது நாய்வாலை நிமித்தவும் முடியாது, பொன்முடியை திருத்தவும் முடியாது என வேட்பாளர் ரவிக்குமாரிடம் கடிந்து பேசியபடி மஸ்தான் காரில் ஏறி புறப்பட்டதாக கட்சியினர் கூறினர். இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் மோதிக்கொண்ட சம்பவத்தால் விசிக வேட்பாளர் ரவிக்குமார், திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அதிர்ச்சியடைந்தனர். ஜோதிமணியை தவிக்க விடும் சுயேச்சை வேட்பாளர்கள். அரசியல் கட்சி வேட்பாளர்கள் மற்றும் முன்னாள் முதல்வருக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் கரூர் தொகுதியில் சுயேச்சை வேட்பாளர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனால் கரூரில் காங்கிரஸ் மற்றும் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கலக்கத்தில் உள்ளனர். குறிப்பாக கட்சிக்குள்ளும் கூட்டணி கட்சிகளாலும் பல சங்கடங்களை எதிர்கொண்டு வரும் ஜோதிமணிக்கு புதிய சிக்கலாக சுயேச்சை வேட்பாளர்கள் கிளம்பியுள்ளனர். ஜோதிமணி பெயரில் இரு சுயேச்சைகள் களமிறங்கியிருப்பது அவருக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள விசிகவுக்கு விழுப்புரம், சிதம்பரம் ஆகிய இரு தனி தொகுதிகளில் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த பானை சின்னம் கரூர் லோக்சபா தொகுதியில் சுயேச்சையாக போட்டியிடும் சதீஷ் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது.
விசிக வேட்பாளர்கள் திருமாவளவன், ரவிக்குமார் பானை சின்னத்தை பிரபலப்படுத்தி வேகமாக பிரச்சாரம் செய்யும் போது தமக்கு பாதிப்பு வருமோ என ஜோதிமணி அச்சத்தில் உள்ளார். அதேபோல் பாஜக கூட்டணியில் அமமுக பொதுச்செயலர் தினகரன் தேனி தொகுதியில் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார். அந்த சின்னம் கரூர் தொகுதியில் சுயேச்சை சதாசிவத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடந்த லோக்சபா தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் அமமுக வேட்பாளர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டுள்ளனர். இதனால் கரூர் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் தமக்கு விழவேண்டிய ஓட்டுகள் குக்கருக்கு விழுந்துவிடுமோ என்ற பீதியில் உள்ளார். முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேச்சையாக போட்டியிடுகிறார். அவருக்கு பலாப்பழ சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த சின்னம் கரூர் தொகுதியில் ஊழல் ஒழிப்பு செயலாக்கம் அமைப்பு சார்பில் போட்டியிடும் வின்சென்ட் என்பவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பன்னீர்செல்வம் பலாப்பழ சின்னத்தை பிரபலப்படுத்தும் போது வின்சென்ட்டுக்கு அதிக ஓட்டுகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் லோக்சபா தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாயி சின்னத்தில் போட்டியிட்டது. தற்போது அந்த சின்னம் கரூர் தொகுதியில் சுயேச்சையாக போட்டியிடும் சக்திவேலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போது கரூரில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா மைக் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இதனால் தமக்கு ஓட்டுகள் குறைந்து விடுமோ என கருப்பையா வருத்தமடைந்துள்ளார். கரூரில் கடந்த தேர்தலில் ஜோதிமணிக்கு பக்கபலமாக இருந்து லோக்சபா தேர்தலை எதிர்கொண்டவர் செந்தில் பாலாஜி. தற்போது அவர் சிறையில் இருக்கிறார். அதுவே ஜோதிமணிக்கான பெரிய பலவீனமாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் சுயேச்சைகள் வேறு குழப்பம் ஏற்படுத்துவதால் அவர் நொந்து போயிருக்கிறார். இது போன்ற குழப்பம் மற்ற தொகுதிகளிலும் பிரதான கட்சி வேட்பாளர்கள் சிலருக்கும் உள்ளது. இதற்கிடையில் பிரபல கட்சிகளுக்கு சின்னமாக இருந்தவை தங்களுக்கு கிடைத்திருப்பதால் கூடுதல் ஓட்டுகள் விழும் என சுயேச்சைகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். ஜாதியை கேட்டு சீட் தந்த ஸ்டாலின் பகீர் கிளப்பும் திமுக வேட்பாளர். திமுக பொதுச் செயலர் துரைமுருகன் மகன் கதிரானந்த் வேலூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுகிறார். அவருக்கு இம்முறை வாய்ப்பு மறுக்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் கடைசி நேரத்தில் வேட்பாளராகிவிட்டார். தந்தையைப் போலவே மகனும் வாய்க்கு வந்ததை பேசி வம்பில் மாட்டுவதை வழக்கமாக்கிக் கொண்டுள்ளார். சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்ற கதிரானந்த் அங்கிருந்த பெண்கள் பளபளப்பாக இருப்பதற்கு அரசு கொடுத்த ஆயிரம் ரூபாயில் வாங்கிய Fair and Lovely, Pond's powder, Singar குங்குமம் தான் காரணம் என பேசினார். இதற்கு பெண்கள் மத்தியில் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. இந்நிலையில் யூடியூப் சேனலுக்கு அவர் அளித்துள்ள பேட்டியில் வேட்பாளர் நேர்காணலின் போது முதல்வர் ஸ்டாலின் என்னை அழைத்து நீ என்ன ஜாதி என்று கேட்டார், வன்னியர் என்று கூறினேன் என்று கதிரானந்த் கூறியுள்ளார். வன்னியர்கள் ஓட்டுகளை கவரும் வகையில் அவர் பேட்டியளித்தாலும் முதல்வர் ஜாதியை பார்த்துதான் சீட் கொடுக்கிறாரா என்ற சர்ச்சையை இப்போது கிளப்பிவிட்டுள்ளனர். முதல்வர் கிண்டலாக கேட்டதை இப்படி வெளிப்படையாக சொல்லலாமா என திமுக தலைமையின் கண்டிப்புக்கும் கதிரானந்த் ஆளாகியுள்ளதாக கூறப்படுகிறது.
சத்தியமா இந்த ஊர்க்காரன்தான் தொகுதியில் மன்றாடும் வேட்பாளர்கள்.
திருவள்ளூர் தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் சசிகாந்த் செந்தில் போட்டியிடுகிறார். இவரது சொந்த ஊர் சென்னையில் உள்ள கொளத்தூர். இந்நிலையில் திருவள்ளூர் தொகுதியில் நடக்கும் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் பிரச்சார கூட்டங்களில் நான் பிறந்தது சென்னையாக இருந்தாலும் திருவள்ளூர் தொகுதிக்கு உட்பட்ட பெருமாள்பட்டு பகுதியில்தான் வளர்ந்தேன். அதனால் நான் இந்த தொகுதியை சேர்ந்தவன்தான் என கூறி ஓட்டு சேகரித்து வருகிறார். அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா காவனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் பொன்பால கணபதி. திருவள்ளூர் லோக்சபா தொகுதியின் பாரதிய ஜனதா வேட்பாளர். கடந்த மூன்றரை ஆண்டுகளாக திருவள்ளூரில் வசித்தபடி கட்சி பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதுவே தன் தொகுதி எனவும் செல்லும் இடமெல்லாம் கூறி வருகிறார். சிறுவாபுரியில் நடந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாலகணபதியை மண்ணின் மைந்தன் என தமாக தலைவர் வாசன் குறிப்பிட்டு பேசினார். தொகுதிக்கு சம்பந்தமில்லாத நபர்கள் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர் என்பது பேசுபொருளாக மாறிவிடக்கூடாது என்பதில் அனைத்து வேட்பாளர்களும் தெளிவாக இருக்கின்றனர் என தொகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
விருதுநகர் தொகுதியில் பிரச்சாரம் செய்ய மறுக்கும் தலைவர்கள். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிக விருதுநகர் உள்பட ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுகிறது. விருதுநகரில் விஜயகாந்த் மூத்த மகன் விஜயபிரபாகரன் போட்டியிடுகிறார். விஜயபிரபாகரனை ஆதரித்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்துள்ளார். மாவட்ட செயலரும் முன்னாள் அமைச்சருமான ராஜேந்திர பாலாஜி தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். விஜயகாந்த் மகனை எதிர்த்து போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் பாஜக வேட்பாளர் நடிகை ராதிகாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்வதில் முக்கிய தலைவர்களுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. விஜயகாந்த் திடீர் மறைவுதான் இதற்கு காரணம். விஜயகாந்த் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி எட்டில் காலமானார். அவருக்கு அஞ்சலி செலுத்திய ஸ்டாலின், கமல் உள்ளிட்டோரும் பாஜக கூட்டணி முக்கிய தலைவர்களும் விஜயகாந்துக்கு புகழாரம் சூட்டினர். அவரது குடும்பத்தினருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று நம்பிக்கை அளித்தனர். இந்நிலையில் விஜயகாந்த் இறந்து நூறு நாட்கள் கூட ஆகாத நிலையில் அவரது மகனை எதிர்த்து பிரச்சாரம் செய்வதால் வாக்காளர்களிடம் அதிருப்தி ஏற்படும் என்ற கருத்து பரவி வருகிறது. இதனால் முக்கிய தலைவர்கள் பலரும் விருதுநகர் தொகுதியில் பிரச்சாரத்தை தவிர்க்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது காங்கிரஸ் பாஜக கூட்டணி வேட்பாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறியதாவது: விருதுநகர் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அதிகம் இருக்கும் தொகுதி என்பதால் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் அங்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். தொகுதியின் பல இடங்களுக்கும் சென்று விஜயபிரபாகரன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாலும் நாயுடு சமூகத்தவர் அதிகம் இருக்கும் இடங்களாக பார்த்துதான் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். அங்கிருக்கும் நாயுடு சமூகத்தவர் சங்க நிர்வாகிகளை தொடர்ந்து சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார். ஏற்கனவே விஜயகாந்த் மீதான அபிமானத்தில் இருக்கும் அச்சமூகத்தவர் விஜயபிரபாகரனை விஜயகாந்தாகவே பார்க்கின்றனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் விஜயகாந்த் குடும்பத்திலிருந்து விருதுநகர் தொகுதியில் யாரேனும் போட்டியிடுவர் என அச்சமூகத்தவர் எதிர்பார்த்தனர். ஆனால் நடக்கவில்லை.
தற்போது விஜயகாந்த் மகன் போட்டியிடுவதால் அவருக்கு சாதகமாக இருக்க முடிவெடுத்துள்ளனர். இதனால் விஜயகாந்தை எதிர்த்து போட்டியிடும் ராதிகா, மாணிக்கம் தாகூர் ஆகியோர் நாயுடு சமூகத்தவர் மத்தியில் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்யாமல் உள்ளனர். அதோடு அவ்விருவருக்கும் ஆதரவாக அவர்கள் சார்ந்திருக்கும் கட்சிகள் மற்றும் கூட்டணி கட்சி தலைவர்கள் பிரச்சாரத்துக்காக விருதுநகர் வருவதை தவிர்க்கின்றனர். விருதுநகர் தொகுதிக்கு வந்து விஜயபிரபாகரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்தால் அது விஜயகாந்துக்கு எதிரான பிரச்சாரமாகவே நாயுடு சமூகத்தவரால் எடுத்துக் கொள்ளப்படும் என்பதால் வம்பை விலை கொடுத்து வாங்க வேண்டாம் என முடிவெடுத்து பிரச்சாரத்தை தவிர்க்கின்றனர் என காங்கிரஸ் கூறின.
வேட்பாளரின் வாய்க்கொழுப்பால் வலிமை இழக்கும் பாரதிய ஜனதா. கிருஷ்ணகிரி லோக்சபா தொகுதி பாரதிய ஜனதா வேட்பாளரான நரசிம்மன் தான் செல்லும் இடங்களுக்கு பவுன்சர்களோடு சென்று அதிர்ச்சி அளித்தார். நம் நாளிதழில் செய்தி வெளியாகி தலைமையின் கண்டனத்திற்கு பின் பவுன்சர்களை நீக்கினார். ஆனாலும் தேர்தலில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சர் ஆனது போல் அவரது பேச்சுகளும் செய்கைகளும் உள்ளன. தேசிய ஜனநாயக கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவரது அறிமுகத்தை கூட யாரும் விரும்பாமல் உணவருந்த சென்றதால் அரங்கமே காலியானது. அதன் பின்னரும் நிலைமையை உணராமல் மேடைகளில் இஷ்டத்திற்கு பேசி வருகிறார். ஊத்தங்கரையில் நடந்த பாரதிய ஜனதா கூட்டத்தில் பேசிய நரசிம்மன், அப்பகுதியில் பாரதிய ஜனதாவுக்கு அதிக ஓட்டுகள் வாங்கி தரும் பாரதிய ஜனதா பாமக மாவட்ட செயலர்களுக்கு ஊத்தங்கரையில் நடந்த பாரதிய ஜனதா கூட்டத்தில் பேசிய நரசிம்மன், அப்பகுதியில் பாரதிய ஜனதாவுக்கு அதிக ஓட்டுகள் வாங்கி தரும் பாரதிய ஜனதா பாமக மாவட்ட செயலர்களுக்கு கார், அதிக ஓட்டுகள் வாங்கி தரும் கிளை நிர்வாகிகளுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் மற்றும் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பரிசு என மேடையிலேயே பேசினார். இது குறித்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், கட்சி செலவுக்கு கூட பணம் செலவு செய்யாமல் மற்றவர் தயவை எதிர்பார்ப்பவர் நரசிம்மன். அவர் வாயை மூடி அமைதியாக இருந்தாலே நாங்கள் ஓட்டு வாங்கி கொடுப்போம். சம்பந்தமில்லாமல் பேசி இருக்கும் ஓட்டுகளை காலி செய்து விடுவாரோ என்ற பயத்தை ஏற்படுத்தியுள்ளார். திமுக காங்கிரஸ் கட்சி நண்பர்கள் எல்லாம் எனக்கு தெரியும் என மேடையில் பேசுகிறார். எதிர்கட்சியினரை விமர்சிக்காமல் நண்பர்கள் என பேசினால் ஓட்டு எப்படி விழும்? இத்தொகுதியில் பாரதிய ஜனதா பின்னடைவுக்கு நரசிம்மனே காரணமாகி விடுவார் என்பது மட்டும் உறுதியாக தெரிகிறது என்றனர். இது அலங்கார ரதமா சொர்க்க ரதமா? அப்செட்டான திமுக வேட்பாளர். கோவை லோக்சபா தொகுதி திமுக வேட்பாளர் ராஜ்குமார் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்ட், நீலிகோணாம்பாளையம் பகுதிகளில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டார். வரதராஜபுரத்தில் பிரச்சாரத்தை முடித்துவிட்டு நீலிகோணாம்பாளையம் வந்த வேட்பாளருக்கு குதிரை பொம்மைகளுடன் கூடிய அலங்கார ரத ஊர்தி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அங்கு பிரச்சார வாகனத்தில் வந்த வேட்பாளரை அலங்கார ரத ஊர்தியில் ஏறுமாறு கட்சி நிர்வாகிகள் அழைப்பு விடுத்தனர். அதை பார்த்த வேட்பாளர் ராஜ்குமார் அப்செட் ஆகி கையை அசைத்து வேண்டாம், இந்த வாகனமே போதும் என சைகை செய்து வந்த வாகனத்திலேயே புறப்பட்டு சென்றார். அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊர்தியை பார்த்த தொண்டர்கள், என்னப்பா இதை பார்த்தா அலங்கார ரதம் மாதிரி தெரியலையே, சொர்க்க ரதம் மாதிரி இருக்கிறது, அதனால்தான் வேட்பாளர் சென்டிமெண்ட் பார்த்து சென்று விட்டார் போல என பேசிக்கொண்டனர்.